ஒருவருடைய வாழ்க்கையில் வந்து திருமணத்திற்கு முன், திருமணத்திற்கு பின் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வழியாக நம்ம பிரிக்கலாம். ஒன்று வந்து திருமணத்துக்கு முன்னாடி வரைக்கும் பயங்கர சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ்க்கை வந்து நகர்ந்து போயிருக்கும். அதே திருமணத்துக்கு அப்புறம் வந்து இப்படிப்பட்ட போராட்டத்தை என்னுடைய வாழ்நாளில் எப்பொழுதும் சந்திச்சதே இல்லைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மையில் நகரும். அது ஏன் அப்படின்றத சுகர் நாடியில் அற்புதமான விதி. ஏழாம் அதிபதி அட்டமாதிபதியினுடைய கால். இப்போ சிம்ம லக்கணம் வச்சுங்களேன், ஏழாம் அதிபதி சனி, அவர் ஏழாம் இடத்துல கூட இருக்கட்டும், அவர் அட்டமாதிபதி குருவினுடைய பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க பிரச்சனை. அதே அந்த இடத்துல எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கார். சந்திரன் வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் நாலாம் பாதத்தில் இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, அவங்களுடைய வாழ்க்கை தாங்க முள் மே முள் படுக்கையாக இருக்கும், முள் மேலே நடக்கிற மாதிரி இருக்கும். வாழ்க்கை முழுவதும் அதிக போராட்டம் சிக்கல் கடந்த வாழ்க்கையாக இருக்கும் அப்படின்றது தான் இந்த திருமணத்துக்கு பின் போராட்டம்.